தை மாத கோதை காத்து நின்னேனே உசுர பார்த்து போற வழியில் நேத்து பூத்தேனே தினமும் வேத்து.
என்னடா விழுந்தடிச்சு ஓடி வாரா?
வருது.
என்னடா வருது? வாந்தியா?
இல்ல.
சந்தி கடையில் என்னத்தையும் வாங்கி சாப்பிட்றீப்பா. கக்கா வருதா?
அதுவும் இல்ல.
அப்ப என்ன ஏன்டா வருது சொல்லண்டா. வர கோபத்துக்கு ஒரு சாவடிப்பேன்.
அதான் அதான் சாவடி படத்தோட ட்ரெய்லர் வருது.
என்னடா சொல்ற? அந்த படம் இலங்கையில இறையாண்மைக்கு எதிரா இருக்கு, புதிய இருக்காண்டு பொறுப்புல எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
என்னதான் பண்ணாலும் உண்மை என்றைக்கும் அழியாது. நம்மட சாவடி திரைப்படம் இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனத்துல பதிவு செய்யப்பட்டு வெளியீட்டுக்கு தயாரா இருக்குது.
இந்த படத்தை பதிவு செய்யறதுக்கு நான் தான் எல்லாம் செய்து கொடுத்தனா, இப்ப அவங்க எல்லாம் செய்து எடுத்துட்டாங்க கை.
யோ, வயசுக்கு மரியாதை கொடுத்து பாக்குறேன், வாயில ஏதாவது வந்துடும். இந்த படத்துல இயக்குனர் தேவாலசே சார் கொழும்புக்கு அலைஞ்சு திரிஞ்சு அங்கங்கெல்லாம் திரிஞ்சு இந்த படத்தை பதிவு செஞ்சுட்டு வந்திருக்காரு. நீ என்ன புளிய திரிகிற? புளியறதுக்கு ஒரு நியாயம் வேணாமா?
டென்ஷன் ஆகாம நமக்குள்ள இருக்கட்டும். டெய்லர் எப்ப வருதுன்னு சொல்லு. ஆர்வம் தாங்கல.
அப்படி கேளுங்க. நம்மட சாவடி திரைப்படம் இந்த மாசம், அதாவது ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை பின்னர் ஆறு மணிக்கு நம்மட சாவடி திரைப்படத்துல ஊடக அனுசரணை வழங்குறாங்க சில்லி சிப்ஸ் நிறுவனம். அவங்களோட எல்லா சமூக ஊடகங்களையும் வந்து வெளிவருது.
நல்ல ஸ்பீச்சுடா தம்பி, உண்ட ஸ்பீச்.
வாய முடிஞ்சு போ.
யாத்தே யாத்தே யாத்தே.